தாண்டி நம்ம என்ன பண்ணுறோம்னா, இங்கே உண்டியல் பாக்ஸ் 2 பாக்ஸ் வச்சுருக்கோம். அது வர்ற கஸ்டமர்ட்டையும் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த விஷயங்களை சொல்லி அவங்களுக்கு சப்போர்ட்டாக, அந்த குழந்தைக்கு சப்போர்ட்டாக எவ்வளோ நம்மளால் ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுங்க. இது எல்லா சார்பாகவும் மேனேஜ்மெண்ட் சார்பாகவும் தான் கேட்டுக்கிறேன். இதனால இது எல்லாரும் உங்களுடைய பங்களிப்பு இதில் முக்கியமாக இருக்கணும். ரெண்டாவது, வர்ற கஸ்டமர்ட்டையும் இந்த உண்டியல் பாக்ஸு கீழே ஒரு மெயின் கேஷ் கவுண்டரில் வச்சுருப்போம். அடுத்து இன்னொரு கவுண்டர்லேயும் கேஷ் கவுண்டரில் வைக்கிறோம். அதனால அது எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணி பண்ணி கொடுங்க. அது சம்மந்தமாக அந்த அறக்கட்டளை சார்பாக வந்திருக்காங்க. அவங்க உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்கள் பேசுவாங்க.
நாளைய பாரதம் அறக்கட்டளையிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் இலவசமாக ஆம்புலன்ஸ் அந்த மாதிரி பொது சேவை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நன்னிலத்தில் காந்தி நகரில் ஒரு 5 மாத பேபிக்கு வந்து SMA நோயின்னு அஃபெக்ட் ஆகிருக்கு. இந்த நோய் பார்த்தீங்கன்னா ஜீன் தெரப்பிங்கிற இன்ஜெக்ஷன் போடணும். இது ஏற்கனவே நாமக்கல்ல மித்ரான்னு ஒரு பாப்பாவுக்கு போட்டுருக்காங்க. தஞ்சாவூரில் பார்பின்னு ஒரு பாப்பா, அரியலூரில் போன மாதம் அரியலூரில் நிக்கிதான்னு ஒரு பாப்பா. இவங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்துலாம் எந்த சப்போர்ட்டும் கிடைக்காது. பொதுமக்கள் தான் எல்லாருமே இதுக்கு நிதி திரட்டி இந்த 3 குழந்தைங்களுக்கும் பொதுமக்கள்கிட்ட தான் நிதி திரட்டி போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த குழந்தைக்கு யாராலையும் நம்ம எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் 16 கோடி ரூபாய் நம்மளால் கொடுக்க முடியாது. அதனால் பொதுமக்கள்கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போயிருக்கோம். எல்லாரும் அவங்களால முடிஞ்ச 100 200 கொடுக்கணும் அப்படிங்கிற கேட்டு நாங்கள் இந்த உதவி தேடி வந்திருக்கோம். எனக்கு நீங்கள் என்ன செய்யலாம்னா இந்த மெசேஜை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களால் ஒவ்வொருத்தரும் ஒரு 10 பேருக்கு அனுப்பி 10 பேர்கிட்டருந்து ஒரு 100 200 வாங்கி கொடுத்தீங்கன்னாவே அவங்களுக்கு அது பெரும் உதவியாக இருக்கும். இந்த குழந்தையை காப்பாற்றணும் உங்கள்கிட்ட நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பு கொடுத்து நன்றி.
இன்ஜெக்ஷனோட விலை வந்து ஒரு 16 கோடி. இதுக்காண்டி நாளை பாரதம் அறக்கட்டளை சார்பாக இது நிறைய.